valluvar வேடத்தில் நடிகர் திலகத்தை பார்த்தவுடன் எந்த படத்தில் அவர் இப்படி நடித்தார் என்று ஆராய்ந்தோம். அப்போதுதான் ஓர் அற்புதமான உண்மை எமக்கு புரிய வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் தமிழ்நாட்டிலே உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்றது. அப்போது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தமிழக முதல்வராக இருந்தார். அண்ணாவின் செல்லப்பிள்ளைதானே சிவாஜி கணேசன். அவர்தானே சினிமாவுக்கு சிவாஜியை கொண்டு வந்தவர். அவர் சிவாஜியை அழைத்து, திருவள்ளுவர் சிலை அமைக்கப் போகிறோம், அதற்கு நீதான் திருவள்ளுவராக மாடலாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவரது வேண்டுகோளுக்கு இணங்க சிவாஜி அவர்கள் பல மணி நேரங்கள் திருவள்ளுவர் சிலைக்கு மாடலாக நின்றார். அந்த சிற்பி சிவாஜி அவர்களை பார்த்துத்தான் திருவள்ளுவரை வடிவமைத்தார். சிலைக்கு மாடலாக நின்றதோடு மட்டுமல்லாமல் அந்த சிலையையே தமது சொந்த செலவில் சிவாஜி அவர்கள் அமைத்துக் கொடுத்தார். கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்களால் உலகத்தமிழ் மாநாட்டின் போது திறந்து வைக்கப்பட்ட அந்த சிலை இன்றளவும் தெய்வ புலவர் திருவள்ளுவரின் புகழையும் அவர்பால் நடிகர் திலகம் கொண்ட பேரன்பையும் காட்டுகிறது. சென்னை கடற்கரையில் தமது நண்பருக்காக டாக்டர் கலைஞர் அவர்கள் வைத்த சிலையை சில சதிகாரர்கள் அங்கிருந்து நீக்கிவிட்டார்கள். ஆனால் அவர்களால் திருவள்ளுவராக நிற்கின்ற சிவாஜி அவர்களை அங்கிருந்து நீக்கவே முடியாது.